சாயங்காலம் சாப்பிட வேண்டியவன மூதேவி.
ஊருக்கு வாரியா போட்டு பப்புனுக்கார குடியார பேரை குடித்திருக்காங்க.
எந்திரியா மாப்பிள, எந்திரி மாப்பிள.
ஏன் மாப்பிள்ள செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க நாடகம் வச்சிருக்காங்க.
என்ன மாப்பிள?
உனக்கு எவன் வாங்கி கொடுத்தவன் அவனை சொல்லு. சரி, அதுதான் சரி.
அவனை சொல்லு, நாங்களும் போய் வாங்கணும்.
ஏன் மாப்பிள்ள சாப்பிட்டீங்க? நீ மட்டும் சாப்பிட்டீங்க, மாமா ஒருத்தன் பக்கத்துல இருக்கல, எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட வேண்டியதுதானே? நல்லா தெரிஞ்சுக்க, கடை இங்க எங்கேயும் இல்லை, பக்கத்துல தான் இருக்கு, பாத்துக்க.
ஏய், உனக்கு அறிவு இருக்கா உனக்கு?
நீ அதுவா திரும்ப போன அதான் போறது.
நான் உப்பு மட்டும் தான் இருக்கேன்.
உனக்கு சரியா விரிக்க தெரியல. விரிச்சிருந்தா உள்ள விட்டுருப்ப.
யாரு நீ? உனக்கு ஒழுங்கா அப்படியே தெரியுது வந்து.
என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கிற?
நீ அதிகமா பேசிருக்க பாத்துக்க.
நீ அதிக பேசுற பேசிட்டு இருக்கிற, நீ ரொம்ப பேசுற, ஒத்தையாடி அடிச்சு விடுவேன்.
நீ ஓவரா பேசிருக்க. ஏய், இங்க பாரியா, விட்டனா பொட்டி ரெண்டு பேர் பாத்துக்க.
நெஞ்சில கைய வச்சுட்டான்.
ஏய் ஏய் மாப்பிள்ள, ஒரு பொம்பளை புள்ள உன்னை நெஞ்சில கைய வச்சு தள்ளுது, நீ ஆம்பளை யாரும் சும்மா இருக்க.
ஆமா ஆமா.
எங்க நீ நெஞ்சில வச்சு கைய தள்ளு?
என்ன மயிருக்கு நான் தள்ளி விட்டு ஏற்கனவே 50,000 கட்டுறதை பார்த்தாவா? ஆமா. அட அதுக்காச்சும் இருந்துச்சு தள்ளி விட்டேன். இதுல என்ன இருக்கு தள்ளி விட்டா கட்டுறது?
நல்லா பாரியா. ஏய்,
இதுல என்ன இருக்குடா? வெயிலுக்கு வேலை கட்டி வந்த பாருங்க.
நீ மூடி இருக்கிறதுனால உனக்கு சிரிச்சா தெரியுது.
ஏய் ரொம்ப
திறந்து விட்டே வந்துக்க.
அட ஏயா, அட ஏயா, வறுமையில கிடப்பியா இது? இந்த பாருமா, பொம்பளை பிள்ளை ஆம்பளை மரியாதை கொடுத்து பேசணும்.
இங்க இல்லையா? நான் பொம்பளைக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுப்பேன் உங்களுக்கு.
நாங்க எவ்வளவு மரியாதை கொடுக்கிற பெண்களுக்கு.
எப்படி ஒரு மரியாதை கொடுக்குறீங்க?
இது என்ன நாடு தெரியுமா?
தாய்நாடு
எங்கேயாவது சித்தப்பா நாடு பெரியப்பா நாடு இருக்கா?
இல்லையே, தாய்மொழி இல்லையே.
பேசுற மொழி என்ன? மாமா மொழி மச்சான் மொழி வச்சிருக்காங்களா? அதோட ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்ல அழகா இருக்கும். பூவையர் வளைகிறங்கள் பெண்கள் மகளிர்னு. ஆம்பளை பக்கம் திரும்பி பாரு, புகைப்பிடிக்காது, செருப்பு கட்டி அடிப்போம், திருடுங்க ஜாக்கிரதை.
என்ன இருக்கு?
நாங்க லூசு போயிடலாம். இந்த அரசாங்கம் துரோகம் பண்ணுதுமா? ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கிட்டா 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
என்ன பண்ணுது? ஆமாங்க.
நான் கேட்கிறேன், புள்ள பெத்த உனக்கு 18,000 கொடுக்கல, புள்ள கொடுத்த எங்களுக்கு 2,000 கொடுத்தா அதை குறைச்சு போயிருமா?
2000 கொடுக்க மாட்டேங்க. உங்களுடைய ஹார்லிக்ஸ் பாட்டில அரிசி இல்லாம சேர்த்து கொடுக்குறாங்க.
ஹார்லிக்ஸ்
ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க, என்ன அதோட 501 ரூபாய் காசு கொடுக்குறாங்க.
அதெல்லாம் அது எது கொடுக்குறாங்க?
எதுக்கு?
நரம்பு புடிச்சு அறுத்து விட்டு புள்ள பக்கா இருக்கு.
அப்புறம் தெம்பா சாப்பிடலாம்ல.
ஆமா, அந்த ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம் எதுக்கு?
அதெல்லாம் எதுக்கு?
நான் ரத்தம் ஊறுமா?
ரத்தம் ஊரு ஊறும்.
அங்கதான் பாம்பு செத்து போச்சே.
இல்லங்க,
இனி ஊருனா என்ன, ஊராட்டி என்ன?
பாம்பு ஊரும்ல, படம் எடுக்காதே பாம்பு ஊரும்ல.
போமா அடையாத்த நீ வேற, நீ இவ்வளவு சொல்றிய, நான் உன்கிட்ட கேக்குறேன்.
என்னங்க?
நீ ஒரு 10 மாசம் குழந்தை சுமக்கிற தாய், உன் வயிற்றுக்குள்ள இருக்க நீ சுமக்கும் போது உன் வயிற்றுக்குள்ள இருக்க புள்ள ஆம்பளை புள்ளதான், இது பொம்பளை புள்ளதான் உன்னையால சொல்ல முடியுமா?
சரி. எங்க முடியாதுங்க, முடியாதுங்க.
ஆத்தாவோட அருளால நான் அது மாதிரி ஒரு பிள்ளைய சுமக்கிற தன்மை கிடைச்சா என் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ளதான் பொம்பளை புள்ளதான் நான் சொல்லிவிடுவேன்.
கிடைச்சா எப்படி சொல்லுவீங்க?
ஒரு கோட்டரை வாங்கி உள்ள ஊத்துறோம்னா கொபக்குன்னு வாங்கி எடுத்தா பொம்பளை புள்ள, மேற்கொண்டு கோட்டை கேட்டா ஆம்பளை புள்ள.
நானும் வேற ஏதோ அறிவியல் முறைப்படி சொல்ல போறியாக்கா? உனக்கு அப்படி ஒரு ஞானம் இருக்காதா அப்படின்னு நினைச்சேன் நான் வந்து.
ஆனா ஏமா நீ வேற வயசு இந்த பாரு, இப்போ சொல்றேன், ஆம்பளை நாங்க ஆம்பளை தான்.
ஏயா?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ரெண்டு பொம்பளை புள்ள ஒண்ணு சேர்ந்து பேசுனா எவனோ ஒரு பையன் சேர்த்தான், 3 பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசிச்சு எவன் குடும்பமோ டைவர்ஸ் ஆக போகுது.
என்னங்க?
5 பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசிச்சுன்னா அந்த ஊர் நெருப்பு பிடிச்சி எரிய போகுது.
நீங்க எப்படி பேசுறீங்களே? நாங்க ரெண்டு பொம்பளை சண்டை தான் பேசணும் சொல்றீங்க. சரி, இங்க உங்க பேச்சுக்கு நான் ஒத்துக்கிறேங்க.
என்ன என்ன
இல்லாத நான் பேச மாட்டேன். ஏன் தெரியுங்களா? ஆண்களை பத்தி நான் தரக்குறையா பேச மாட்டேன்.
நீ விஷயத்துக்கு வா.
என்ன நீங்க சொல்றீங்க? நாங்க ரெண்டு பொம்பளை சேர்ந்தா பேசுறோம். நீ என்ன பண்ற? காலையில எந்திரிச்சோன்னு கடை திறக்கிறது 12 மணி ஆகுது, போய் பிளாக்ல போய் வாங்க, வாங்கி கொண்டா குடிச்சு புட்டு சும்மா இருக்கிற.
காலையில நாங்க போறோம்.
இன்னார் வீட்டுல இன்னார் பைக்க கொண்டு அங்க வச்சுட்டு போனானா, இங்க வச்சுட்டு போனானா, அப்ப நீ பொருள் பேசுறிய.
நாங்க புரடி பேசுற புத்தி எங்களுக்கு வராது. நாங்க தண்ணியை போட்டுக்கிட்டு கொத்த கொம்பன் பேசி நாங்களே அடிச்சுக்கோமே தவிர நாங்க புரடி பேசுற புத்தி எங்களுக்கு இல்ல.
ஆமாமா, உங்களுக்கு வேற சொல்லாதயா.
உலகத்திலே பொறுமையின் பொக்கிஷமே ஆம்பளை தான்.
பொம்பளை தாங்கிறேன் நான், பொம்பளை தான் நான் சொல்லுவேன்.
நான் ஆம்பளை தான் சொல்லுவேன். இருத்தா உங்க பொறுமையை பாப்போமா?
சரி பாப்போமே, எங்க பாக்கலாம்?
உங்க பொறுமையை எங்க பார்க்கலாம்? காலையில கொடாடி பைப்படி சென்டர்ல பார்க்கலாம்.
சரி.
யார் யார் யாரை வச்சிருக்கீங்க அங்கே லிஸ்ட் போட்டு சொல்லிவிடுவீங்க. சண்டைக்கு வாங்கி சண்டைக்கு போ. ஐயோ, ஒரு பொம்பளை குடத்தை வச்சு புடிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு பொம்பளை குடத்தை கொண்டு போய் இடிச்சிச்சுன்னா யாட்டி யாரு வாட்டாச்சு நிக்கு அவளை யாட்டி இந்த அவளை போட்டுட்டு அங்கே போறேன் எனக்கு தெரியாது அடி நீ இந்த கிணத்து மேல வச்சிருக்கிறாரு எனக்கு தெரியாது. யாட்டி நீ உன் மரமே வச்சிருக்க தெரியாதா?
1 லட்சம் தெரியாதா?
இருத்தா யார் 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 அழைச்சிருக்கேன்னு சொல்லி முடிச்சு விட்டு இந்த சண்டையை எங்க முடிப்பிய?
எங்க
நேரா மாசாணி அம்மா கோயில் போயிரு. போன வாக்குல ரொம்ப மாசாணி அம்மா என்ன பேசிட்டா, உனக்கு 50 கிலோ முளையா அரைச்சி தேய்க்கிறேன், அவன் குடிய கெடுத்து. அதுக்கு அடுத்த பொம்பளை அவன் என்ன 50 கிலோ, நான் 100 கிலோ முளையா அரைக்கிறேன், அவன் வம்சத்தையே காலி பண்ணிடு. படுத்திருக்கிற மாசாணி அம்மா எந்திரிச்சு, சிவபெருமானே உனக்கு 200 கிலோ முளையா அரைக்கிறேன், இந்த ரெண்டு முண்டையும் முதல்ல கொண்டு போடும். இவ்வளவு மாசா மாசம் அரைச்சிக்கிட்டு என் மூஞ்சில முளையா அப்படி போயிடறாரு. ஆம்பளை கூட பேசிக்கிட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே ஆம்பளை வந்து தப்பு செய்யறா, பொம்பளை பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்தா, கட்டி பிடிச்சா, கெடுத்துட்டா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது காரணம் என்ன தெரியுமா? நீங்க போடுற துணி. நீங்க நாங்க இவனை கிறுக்கு
இல்லங்க, நான் கேட்டு தாங்க இருக்கிறேன்.
நான் கேட்கிறேன், நாங்க தப்பு செய்ய காரணம் நீங்க போடுற துணி தாம்மா. நாகரிகமான ஆடை போடணும்.
நாங்க அதோட நாகரிகமா இருக்காங்க.
எங்க நீங்க சுடிதார் போடுறீங்க, நல்ல ஆடையில அதுல அந்த சாலத்துக்கு கொடுத்தாங்க முன்னால இப்படி போட்டு மறைக்கணும்.
சரி,
நீ பொம்பளை பிள்ளை அப்படியே போடுற, ஊருக்கு நேர்ந்து விட்ட பொலிகால மாதிரி டொட்டக்க போடுற ஆட்டி போனா அப்புறம் கையை பிடிச்சா பைய பிடிச்சா கொடுக்குறேன்.
அப்புறம் எப்படி? நாங்க தப்பாலாம் பேச மாட்டேங்க.
இதுல செருப்பு பொரியல ஐகிஸ் போட்டா குண்டி இங்க தூக்கி விட்டுருக்கணும். அதுல நடந்து போறதை பார்க்கணும். பப்புற பேன் இப்படி போயிட்டு.
இல்ல நீங்க பேசுறீங்களே,
இப்ப நான் சொல்றேன், நம்ம வீட்டுல நம்ம கூட பிறந்த பிள்ளையா இருக்கட்டும், கட்ட பொண்டாட்டியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த சுடிதார் போறப்ப லெகின்ஸ் பேண்ட் போட்டா நெருப்பு வச்சு கொளுத்தி போடுங்க. அந்த பேண்ட் தான் தவறான என்ன தூண்டுறது. இதுல அதை போட்டுக்கிட்டு ஸ்கூட்டியில போடுறாங்களாம். பொம்பளை பிள்ளைக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கறத விட அதுக்கு செருப்பு வாங்கி கொடுத்த காலம் தாண்டா அதிகம்.
நீங்க பேசுறீங்க.
இது காலை ஊனி நிப்பாட்ட தெரியாம, காலை ஊனி நிப்பாட்ட தெரியாம இந்த செருப்பை போட்டு தொர்ன்னு தேய்ச்சிக்கிட்டே போய் நிப்பாட்டி செருப்பு வாங்குறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஏன் நீங்க வாங்கி கொடுக்கறது வீணா போதா? இல்ல என்ன கேக்குறேன், நீங்க சொல்றீங்க நாகரிகத்தை பத்தி தெரியல.
ஆனா நீங்க நினைக்கலாம், நீங்க நினைக்க
இருங்க வர்றேன். நாகரிகத்தை பத்தி நீங்க பேசுறீங்கல்ல, நாங்க போற தவறா இருக்கட்டும், நான் தவறு நீங்க சொல்றீங்க, அதை தவறு.
ஆயா விஷயத்துக்கு வா, விஷயத்துக்கு வா.
இருங்க வர்றேன் முதல்ல. ஆமா நீங்க சொல்றீங்க, நீங்க போடுறீங்க பேண்ட் எப்படி போடுறீங்க?
என்ன
போடுற என்ன சட்டி கம்மன் சட்டி போட்டுக்கிறியா, லோக்கல் சட்டி போட்டுக்கிறியா தெரியுது, பாதி குட்டி தெரியுது, நீ கம்மியா போட்டுக்கிற மேல நிப்பாட்டி முதல்ல.
மேடம் இருமா, எந்த பேண்ட்டை பத்தி நான் பேச, அந்த பேண்ட்டை என்கிட்ட பேசாத.
ஏன் நல்லா பேசுவேன். ஏன் நீங்க பேசுற மட்டும் இனிக்குதோ?
என்ன இருமா, அட இருடா. அந்த பேண்ட் நான் ஏன் போடுறது தெரியுமா?
எதுக்கு?
நானும் ஆசைப்பட்டு போட்டேன். அந்த லோகி பேண்ட் போட்டா பாதி குண்டி இப்படி தொங்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அதை மாட்டிக்கிட்டு எங்க ஊர் பஸ்ஸில் ஏறினேன். எனக்கு பின்னால ஏறின கிளவி புடிச்சுக்கிட்டு ஏற வழி இல்லாம பேண்ட்டை பிடிச்சி இழுத்துட்டான்.
நல்ல வேலையா போச்சு, காட்டு விழுந்துடலையே.
என்னடா என்னடா ஆத்தா தப்பா நினைக்கலாம், என்ன இவன் வந்த ஆம்பளை ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுறாங்க. ஆம்பளைகளும் தப்பு செய்யறாங்க. இப்போ உள்ள பசங்கள்ட்ட.